கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்கு சமாதானம் வழங்கும் இன்றைய செய்தி வருகைக்கு முன்பாக. இயேசு கிறிஸ்துவின் சீடர்கள் இயேசு கிறிஸ்துவிடம், ஆண்டவரே, உம்முடைய இரண்டாவது வருகை எப்பொழுது இருக்கும், இந்த உலகத்தின் முடிவு எப்பொழுது நடக்கும் என்று கே- கேட்கிறார்கள். இயேசு கிறிஸ்து மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரத்திலே அவர்கள் அவர்களுக்கு இதை பற்றி எடுத்துரைக்கிறார். அநேக அடையாளங்கள் கடைசி காலங்களிலே நடக்கும். குறிப்பாக நீங்கள் ஐந்து காரியங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். ஒன்று, எச்சரிக்கையாய் இருங்கள். மத்தேயு இருபத்தி நாலு ஐந்து, இருபத்தி நாலு பதினொன்று. நானே கிறிஸ்து என்று உங்களை வஞ்சிப்பார்கள். அநேக கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி உங்களை வஞ்சிப்பார்கள். நீங்கள் எச்சரிக்கையாய் இருங்கள். இரண்டாவது, மலைக்கு ஓடிப்போங்கள். அதாவது எருசலேம் நகரம் சீக்கிரத்திலே அழிக்கப்பட்டு போகும் என்று அவர்களுக்கு சொல்லுகிறார். அதே போல கிபி எழுபதாம் ஆண்டிலே அந்த நகரம் முற்றிலுமாக அழிக்கப்பட்டு விட்டது. அதே போல சீசர்களாகிய உங்களுக்கும் இந்த கடைசி காலத்திலே உபத்திரமும் நெருக்கடியும் வரும். அந்த நேரத்தில் மலை என்றால் உன்னதமான உயர்ந்த அனுபவங்கள். அந்த உன்னதமான அனுபவத்திலே நீங்கள் நிலைத்து நிற்க வேண்டும் என்று அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறார். அது மத்தேயு இருபத்தி நாலு பதினாறிலே நாம் வாசிக்கலாம். மூன்றாவது, நம்பாதேயுங்கள். கிறிஸ்து இங்கே இருக்கிறார், அங்கே இருக்கிறார் என்று சொல்லி தெரிந்து கொண்டவர்களையும் வஞ்சிப்பார்கள். விசுவாசிகள் தான், கர்த்தரை அறிந்தவர்கள்தான், ஆனாலும் அவர்களையே வஞ்சிப்பார்கள் என்று சொல்லி மத்தேயு இருபத்தி நாலு இருபத்தி மூன்று இருபத்தி நாலிலே அவர்களை நம்பாதேயுங்கள் என்று எச்சரிக்கிறார். நாலு, விழித்திருங்கள். ஆண்டவர் எப்பொழுது வருவார், கிறிஸ்து இரண்டாம் வருகை எப்பொழுது இருக்கும் என்று பிதாவை தவிர ஒருவரும் அறியார். அந்த நாளிகை பிதாவு மாத்திரமே அறிவார் என்று இருபத்தி நாலு மத்தேயு இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டிலே எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் விழித்திருங்கள். ஐந்தாவது, மத்தேயு இருபத்தி நாலு இருபத்தி நாலிலே ஆயத்தமாயிருங்கள். முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். அவனே வருகையின் பொழுது என்னோடு எடுத்துக்கொள்ளப்படுவான். ஆகவே நீங்கள் எப்பொழுதும் வ- என்னுடைய வருகைக்கு ஆயத்தமாயிருங்கள். ஆமென்.